சிவாய மகாபெரிவா திருவடிகளே சரணம். நம்முடைய மைண்ட்ஸ்பியர் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நம்முடைய அச்சீவர்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகள், நன்றிகள், நன்றிகள். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருடைய வாழ்க்கையிலும் தேவையானது, சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு காமனான ப்ராப்ளம் தான் இன்றைக்கி நம்ம எடுத்திருக்கிறது. நெகட்டிவ் தாட்ஸ்லேருந்து, அதாவது எதிர்மறை எண்ணங்கள்லேருந்து நம்ம எப்படி விடுபடுறது. நீங்கள் ஒரு அஞ்சு பைசா செலவு பண்ணாமல், நீங்கள் வந்து ஒரு சைக்காட்ரிஸ்ட் பார்க்காம, ட்ரீட்மெண்ட் எடுக்காமல், ரொம்ப எளிமையாக நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவ் தாட்ஸ்லேருந்து வெளியில் வர்றது. நம்மக்கிட்ட நெகட்டிவ் தாட்ஸ் இருக்க இருக்க தான் நம்மளால் அச்சீவ் பண்ண முடியாமல் போகிறது, நம்மளுடைய மைண்டை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் போகிறது, நம்மளுடைய வெல்த்தை வந்து அட்ராக்ட் பண்ண முடியாமல் போகிறது, நம்மளுடைய ஹெல்த்தை நம்ம மெயின்டைன் பண்ண முடியாமல் போகிறது. இது எல்லாத்துக்குமே காரணம் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவ் தாட்ஸ். நம்மளுடைய தாட்ஸ் தான் இந்த மாதிரி எல்லாம் மாறுது, சரிங்களா? தேவையில்லாத ஒரு ஃபேக்டரை யாராவது பேசுனாங்கன்னா அவ்வளோ ஒரு ஈகராக இன்ட்ரெஸ்ட்டாக நம்ம போய் பார்ப்போம். நிறைய விஷயங்கள் நியூஸில் வரும். அதை விட இவங்க அவங்கள கொலை பண்ணாங்க, இதை பண்ணாங்க, அதை பண்ணாங்கன்னு வருதுன்னா அதை வந்து ஆர்வமாக பார்ப்போம். ஒரு பாடல் ஃபேமஸ் ஆனுச்சுன்னா அதை ஆர்வமாக பார்ப்போம். இப்போ ரீசெண்டாக நம்ம ஆர்மி என்ன பண்ணியிருக்குன்னு போட்டால் அது நாற்பது பேர் கூட பார்க்க மாட்டாங்க, அதை நாலு லட்சம் பேர் பார்ப்பாங்க. அந்த அந்த மனநிலையில தான் நம்ம எல்லாருமே இருக்கிறோம், இல்லைங்களா? அதுலேருந்து நம்ம வெளியில் வந்தோம் அப்படின்னா தான் நம்ம எல்லாருமே அச்சீவர்ஸாக மாற முடியும். அதை நம்ம எப்படி செய்யலாம் இன்னைக்கு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா மேஜிக் அப்படிங்கிற புக்கில் இருந்தால் நம்ம எடுத்திருக்கிறது. மேஜிக் அப்படிங்கிற புக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க, மாயாஜாலம் அப்படின்னு தமிழில் இருக்குது. இது வந்து டுவெண்ட்டி எயிட் டேஸ் ப்ராக்டிஸ். இது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக செய்யறது. இன்றைக்கி நான் எடுத்திருக்கிறது செவன்த் டே ப்ராக்டிஸ். அதுதான் நம்மளுடைய நெகட்டிவ் தாட்ஸ்லேருந்து நம்ம வெளில வர்றதுக்குரிய வழி என்ன அப்படிங்கிறத கொடுக்கறது, சரிங்களா? இதுக்கு ஒரே ஒரு சின்ன கூழாங்கல், வெள்ளை கலர் கல், இல்லை உங்களுக்கு என்ன கிடைக்குதோ அந்த கல் எடுத்துக்குங்க. அது கையில் வந்து ஒரு சப்போர்ட்டிவ் ஃபேக்டராக வச்சுக்கிறோம். ஏன் அப்படின்னா நீங்கள் அதை வச்சுக்கிட்டு நீங்கள் கிராட்டிடியூட் சொல்ல சொல்ல அது என்ன பண்ணுன்னா நமக்கு ஒரு எனர்ஜியை ப்ரொடியூஸ் பண்ணி கொடுக்கும். நீங்கள் எப்போயாவது எனர்ஜி டவுன் ஆகுதுன்னு ஃபீல் பண்ணுறீங்கன்னா, ஆல்ரெடி நீங்கள் ஏற்றி வச்சுருக்கீங்க இல்லையா, நீங்கள் பவர் பேங்க் வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு சார்ஜ் இல்லைன்னா உடனே யூஸ் பண்ணுவீங்கல்ல, அதே மாதிரி தான் நம்மளுடைய எனர்ஜி டவுன் ஆகுது அப்படின்னா அந்த கல்லை எடுத்து வச்சுட்டு நம்ம யோசிக்க ஆரம்பித்தோம், நம்ம அந்த கல்லை எடுத்து வச்சு ஒரு நன்றியை சொல்கிறோம் அப்படின்னா நம்மளை மீறி நம்ம நம்ம பாடிக்குள்ளார எனர்ஜி வந்துடும். அதுக்காக தான் ஒரு சின்ன கூழாங்கல் மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறோம், சரிங்களா? ஒரு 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 ஃபேமஸான ஒரு கோட் அதில் கொடுத்துருக்கார் ஆத்தர். ஒரு நன்றியுள்ள மனிதர் அனைத்து சூழல்களிலும் நன்றியுள்ளவராகவே இருக்கிறார். நம்ம சாதாரணமாக சொல்லிடுவோம், அந்த சுச்சுவேஷன் என்னை மாற்றிடுச்சு, அந்த சரௌண்டிங் என்னை மாற்றிடுச்சு, இவங்க மாற்றிட்டாங்க, அவங்க மாற்றிட்டாங்க, சின்ன பிள்ளையிலேருந்து என்ன இப்படி வளர்ந்துட்டேன் அப்படின்னு எல்லாரையும் குறை சொல்ல ஆரம்பிப்போம் இல்லையா? அந்த குறை அப்படிங்கிறது நம்மளை வந்து புவராக்கும், நிறை அப்படிங்கிறது நம்மளை வந்து ரிச்சாக்கும். அது ஹெல்த்தாக இருக்கட்டும், வெல்த்தாக இருக்கட்டும், எல்லா விஷயத்துலையுமே. அப்போது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ஒவ்வொரு மனிதர்கள்கிட்டையும் இருக்கக்கூடிய பாசிட்டிவ் ஃபேக்டர்ஸ், நிறைகளை மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும், சரிங்களா? இப்போ இதுக்கு என்ன சொல்கிறார் ஆத்தர்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய சீர்கெட்ட உறவு, பொருளாதார அழுத்தம், ஆரோக்கியமின்மை, வேலையில் பிரச்சனை, இதெல்லாமே வந்து எதிர்மறை சூழல்கள் தான். இது ஏன் நம் வாழ்வில் வருது அப்படின்னா அதுக்குரிய காரணம் நம்ம மட்டும்தான். நம்மக்கிட்ட நன்றி உணர்வு இல்லாதது அப்படின்னு சொல்கிறார் ஆத்தர். மற்றவர்களுக்கு நன்றி தெரிவிப்பது நம்மளுடைய வாழ்க்கையில் மாயாஜாலம் அதிகரிக்கிறதுக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நம்ம எல்லாருக்கும் எல்லா விஷயத்திற்குமே நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா நன்றியும் சொல்லணும், நன்றி உணர்வோடு நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம ஒரு ஆரோக்கியம்னு எடுத்தோம் அப்படின்னா நல்லா இருக்கும்போது நம்மளுடைய பாடிக்கு நம்ம என்னைக்காவது நன்றி சொல்லியிருப்போமா? நோய்வாய்ப்படும் போது குறை சொல்கிறோம், ஆனால் நன்றி சொல்லியிருப்போமான்னு பாருங்கள். அப்போ யோசித்து பார்க்கணும். நம்ம நல்லா இருக்கும்போதே என் கண்களுக்கு நன்றி, என் வாய்க்கு நன்றி, என்னுடைய கைக்கு நன்றி, நான் என் என் ஒட்டுமொத்தமாக நான் நல்லா ஆரோக்கியமாக இருப்பதற்கு நன்றி. எல்லாம் தனித்தனியாக நீங்கள் சொல்லணும்னு இல்லை, நான் நல்ல ஆரோக்கியமாக இருப்பதற்கு நன்றி அப்படின்னு காலையில் எழுந்திரிச்ச உடனேயும் நைட்டு நீங்கள் தூங்க போகும்போது சொல்லி பாருங்கள். உங்கள் பாடி அவ்வளோ அழகாக ரியாக்ட் பண்ண ஆரம்பிக்கும். இது எல்லாமே அந்த நன்றி அப்படிங்கிறதுல தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து வாட்டர் டெக்னிக்கில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, ஒரு ரெண்டு தண்ணி, ஒரு ரெண்டு வாட்டர், ரெண்டு கிளாஸ் வாட்டர் எடுத்துக்குவாங்க. ஒன்றுத்தில் வந்து என்னென்னா ஐ ஹேட் you அப்படின்னு எழுதுவாங்க, ஒன்றுத்தில் வந்து I love you அப்படின்னு எழுதுவாங்க. இந்த ஐ ஹேட் you அப்படின்னு எழுதியிருக்கிறது நிறம் மாறும், உடஞ்சே போயிடும். அந்த அளவுக்கு அந்த வார்த்தைகளுக்கு சக்தி உண்டு. அதனால நம்ம எதிர்மறையான வார்த்தைகளை பேசக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. நீங்கள் நல்லதை நினை, உனக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு நம்ம ரொம்ப அசால்ட்டாக சொல்லிட்டு போயிருப்பாங்க இல்லையா? அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது. ஸோ நம்ம வேலையில் இருக்கும்போது அந்த வேலையை குறை சொல்லக்கூடாது. நம்ம சம்பளம் வாங்கின உடனே நம்ம சம்பளத்துக்கு நன்றி சொல்லணும். நம்ம நம்ம என்னென்ன வேலைகள்லாம் நம்ம செய்கிறோமோ அந்த வேலைகளுக்கெல்லாம் நன்றி சொல்லணும். நீங்கள் காலைல ஏஞ்சிட்டிங்கன்னா ப்ரஷ் பண்ண போகிறீங்க அப்படின்னாக்கா நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய ப்ரஷ்ஷுக்கு, தண்ணிக்கு, பேஸ்ட்டுக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் நன்றி சொல்லணும். சாப்பிட போகிறீங்களா, அதுக்கு நன்றி சொல்லணும். தண்ணிக்கு நன்றி சொல்லணும். தண்ணியை தயவு செஞ்சு நின்றுக்கிட்டு குடிக்கக்கூடாது, குடிக்கவே கூடாது. தண்ணியை என்ன செய்யணும்னா சாப்பிடணும். நல்ல சிப், அதாவது சிப் பண்ணி சிப் பண்ணி சாப்பிடணும். தண்ணியை பொறுத்த வரைக்கும் நம்ம அப்படியே நேரடியாக எடுத்து மொட மொடன்னு குடித்தோம் அப்படின்னா அது கேஸ்ட்ரிக் ப்ராப்ளத்தை உருவாக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நம்ம தண்ணியை ரசித்து ருசித்து சாப்பிடணும். தண்ணியை குடிக்கக்கூடாது, சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் அப்படிலாம் தண்ணிக்கு நன்றி சொல்லிக்கிட்டே சாப்பிட்டீங்க அப்படின்னா இந்த தண்ணீர் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு மாயாஜாலமான ஒரு பொருள். அது உங்களுக்கு வெல்த்தை கொடுக்கும், ஹெல்த்தை கொடுக்கும், ரெண்டையுமே கொடுக்கக்கூடியது. நம்ம அதனால் தண்ணிக்கு என்ன செய்யணும் அப்படின்னாக்கா நன்றி சொல்லி பழகணும். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா பொருட்களுக்கும் நன்றி சொல்லணும், எல்லா உறவுகளுக்கும் நன்றி சொல்லணும். உங்களுக்கு ஒருத்தவங்களை பிடிக்கவே இல்லைன்னு கூட வச்சுக்கோங்க, ஏதாவது ஒரு வகையில் அவங்க ஏதாவது ஒரு நன்றி சொல்லியிருக்காங்களா அப்படின்னு யோசிச்சு பாருங்க.
இல்லை அவங்க ஏதாவது ஒரு வகையில் நமக்கு உதவி இருக்காங்களா அப்படின்னு நினச்சி பாருங்கள். அவங்க நமக்கு நன்றி சொல்லியிருந்தாங்களோ இல்லை உதவி செஞ்சுருந்தாங்கன்னோ அதை நினச்சி நீங்கள் அவங்களுக்கு நன்றி சொல்ல ஆரம்பிங்க, மாற்றங்கள் வரும். இதில் அவர் என்னென்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ஸ்டெப்பாக முதல்ல நீங்கள் நன்றி சொல்ல ஆரம்பிக்கணும். அதை தான் என்னன்னு சொல்கிறாருன்னா ஆசிர்வாதம் அப்படின்னு சொல்கிறார். ஸோ உங்கள் ஆசிர்வாதங்களை கணக்கிடுங்கள். நீங்கள் இப்போ ஒரு பத்து பேப்பர் பத்து பேருக்கு சொல்கிறீங்க, ஒரு பேஜுக்கு எழுதுறீங்க அப்படின்னா அவ்வளவு நம்ம என்னவா எடுத்துக்கிறோம்னா நம்மளுடைய ஆசிர்வாதம். உங்கள் வாழ்வில் நீங்கள் பெரிதும் தீர்க்க விரும்புகின்ற ஒரு பிரச்சனையை அல்லது எதிர்மறையான சூழ்நிலையை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். எது நமக்கு ரொம்ப காம்ப்ளிகேட்டடான ப்ராப்ளம்னு தோணுதோ அதை நம்ம எடுத்துக்கிறோம். அந்த எதிர்மறை சூழ்நிலையில் நீங்கள் நன்றியுணர்வு கொள்ளணும். அந்த பிரச்சனை எதனால் வருது, ஏன் வருதுன்னா நம்ம யோசிக்கவே வேணாம். அந்த பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு பத்து விஷயங்களை பட்டியலிட்டு அதில் ஏதாவது ஒன்று நமக்கு நல்லது நடந்திருக்கும்ல, அந்த நல்லது நடந்ததுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னாக்கா நன்றி சொல்லணும். உங்கள் பட்டியலின் முடிவில் இவ்வாறு எழுதுங்கள்: கச்சிதமான தீர்வுக்கு நன்றி. நீங்கள் பத்து விஷயம் எழுதுறீங்க இல்லையா, அதுலேருந்து அதுலேருந்து எனக்கு தீர்வு கிடைச்சிருச்சு அப்படிங்கிறதுக்கு கச்சிதமான தீர்வுக்கு நன்றி நன்றி நன்றின்னு எழுதுங்க. அப்போது உங்களுடைய தீர்க்க முடியாத பிரச்சனைக்குரிய தீர்வு உங்கள் கைக்கு வந்து சேரும். இன்று ஒரு நாள் மட்டும் நாள் முழுவதும் எதிர்மறையான எந்த ஒரு விஷயத்தையுமே பேசாமல் இருப்பது நல்லது. இது அடுத்த ஸ்டெப்பு. இன்னைக்கு பார்க்குற பொருள் எல்லாத்துக்கும் நன்றி சொல்லுங்கள். நீங்கள் நன்றி வந்து எவ்வளோ பொருட்களுக்கு சொல்கிறீங்களோ, எவ்வளோ பீப்புளுக்கு சொல்கிறீங்களோ அவ்வளோ கிஃப்ட் உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கடைசியான ஒரு ஸ்டெப் என்ன அப்படின்னா, இன்றிரவு நீங்கள் படுக்க செல்வதற்கு முன் உங்களுடைய மாயாஜால கல்லை ஒரு கையில் வைத்துக்கொண்டு இன்று நடந்த மிக சிறந்த விஷயத்திற்கு நன்றி அப்படின்னு அந்த கல்லை வச்சுக்கிட்டு சொல்கிறீங்க. இந்த ஆறு ஸ்டெப்பை நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்மக்கிட்ட இருந்து நெகட்டிவ் தாட்ஸ் ஆட்டோமேட்டிக்காக வெளியில் போயிடும். அந்த கல்லை வச்சுக்கிட்டு நீங்கள் நன்றி சொல்ல சொல்ல அந்த கல்லுக்கு அந்த எனர்ஜி ஏற ஆரம்பிக்கும். அந்த கல் நமக்கு எனர்ஜியை கொடுக்கக்கூடியது. ஏதோ ஒரு கல், உங்களுக்கு என்ன கூழாங்கல் கிடைக்குதோ அந்த கல்லை நீங்கள் எடுத்துக்கோங்க. கை கொஞ்சம் குத்தாத மாதிரி வச்சுக்கோங்க, கைக்குள்ளார வச்சுக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. எதிர்மறை எண்ணங்கள்லேருந்து நம்ம விடுபடணும் அப்படின்னா நம்ம நன்றி அப்படிங்கிறத எழுத ஆரம்பிக்கணும், சொல்ல ஆரம்பிக்கணும். இது ரெண்டே ரெண்டு இதை நம்ம செய்ய செய்ய கண்டிப்பாக எதிர்மறை எண்ணங்கள் நம்மை விட்டு ஓடிவிடும். நம்ம எல்லாருமே பாசிட்டிவாக இருக்க ஆரம்பிப்போம். நீங்கள் பாசிட்டிவாக இருக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா ஹெல்த்தோ வெல்த்தோ ஈஸியாக அட்ராக்ட் பண்ணிடலாம். நம்பிக்கையோட செய்யுங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.